நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் திமுக ஆட்சியிலே தமிழக மாணவர்களினுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்கிறது என்கிற அதிர்ச்சி செய்திதான் நம்மளை இன்றைக்கு வேதனையிலே ஆழ்த்துகிறது. ஒருபுறம் பள்ளிக்கு அருகிலேயே போதைப்பொருள் நடமாட்டம் அதிகரித்து போதைப்பொருள் கலாச்சாரம் தலைவிரித்து ஆடுகிறது. மற்றொரு புறம் ஜாதிய எண்ணங்களால் பள்ளியிலே மாணவர் சமுதாயம் சீரழிந்து வருகிறது. திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்டங்களை கடந்து சமீபத்திலே தஞ்சாவூர் மாவட்டம் பட்டீஸ்வரர் அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியிலே +2 மாணவரை +1 மாணவர்கள் கட்டையால் தாக்கியதை அந்த செய்தி நம்மை நெஞ்சை பதபதைக்க வைத்தது. அந்த தாக்குதலிலே கவியரசன் என்ற மாணவர் பலியானார். இறந்த மாணவரின் தாயார் அப்பள்ளி அருகே கஞ்சா போதைப் பொருள் விற்பனை நடப்பதாகவும் அவரது மகனை கொலை செய்த மாணவர்கள் கஞ்சா பழக்கத்திற்கு அடிமையாகி இருப்பதாகவும் கவலையோடும் கண்ணீரோடும் அவர்கள் தெரிவித்த அந்த வேதனை செய்தி தமிழகத்தை உலுக்கியது. இன்று ஒவ்வொரு குடும்பத்திலும் குறைந்தபட்சம் ஒருவர் குடிப்பழக்கத்திற்கு ஆளாகி அடிமையாகிவிட்டார்களோ என்கிற அசாதாரண சூழ்நிலையிலேதான் தற்போது தமிழ்நாடு தலைகுனிந்து நிற்கிறது. எங்கே பார்த்தாலும் அறிவிக்கப்படாத டாஸ்மாக் பார்கள், கள்ளக்குறிச்சியிலே கள்ளச்சாராய மரண ஓலங்கள், இவையெல்லாம் தமிழகத்தை தலைகுனிய வைத்திருக்கிறது. இப்போது மாணவ சமுதாயம் பலிகாடாகி வருவது நமக்கு இதயத்தை சுக்குநூறாக வேதனை செய்தியாக இருக்கிறது. மாணவர்களுக்கு எளிதிலே கிடைக்கின்ற வகையிலே பள்ளி அருகிலேயே போதைப் பொருள் கிடைப்பதால் குறைந்த விலையிலே அந்த நடவடிக்கைகளை செய்வதால் மாணவ சமுதாயம் எளிதில் போதைக்கு அடிமையாகி விடுகின்றார்கள். இந்த அபாயகரமான சூழ்நிலையிலிருந்து தமிழகத்தை மீட்டெடுப்பதற்காக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் 175 சட்டமன்ற தொகுதிகளிலே ஏறத்தாழ 12,000 கிலோமீட்டர் சாலை மார்க்கமாக பச்சை பஸ்ஸிலே பச்சை தமிழர் பயணத்தை மேற்கொண்டு 1 கோடிக்கு மேற்பட்ட இளைய சமுதாயம், மாணவ சமுதாயம், வாக்காளர் பெருமக்கள், விவசாயிகள், மகளிர்கள், தாய்மார்கள், பெரியோர்கள், உற்றார் உறவினர்கள் நம் தமிழ் சமுதாயத்தை சந்தித்து சரித்திர சாதனை படைத்து வருகின்றார்கள். ஆகவே இன்றைக்கு மக்களுடைய எதிர்பார்ப்பு, அரசு பள்ளியிலே மாணவர்களுக்கு பல்வேறு சலுகைகள் கிடைத்தாலும் கூட, அரசு அதை செயல்படுத்தினாலும் கூட, பெரும்பாலான பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுடைய உயிர் பாதுகாப்பிற்காக தனியார் பள்ளிகளிலே படிக்க வைக்கின்ற ஒரு நிலை அதிகரித்து வருகிறது. அதனால் மாணவர் சேர்க்கையை காரணம் காட்டி அரசு பள்ளிகள் இன்றைக்கு மூடுவிழா கண்டு கொண்டிருப்பதை இந்த அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. இனிமேலாவது கவியரசன் போன்ற பள்ளி மாணவர்கள் சக மாணவர்களாலே அந்த பிஞ்சு குழந்தைகளுடைய இதயத்திலே இன்றைக்கு கொடிய விஷம் கலந்ததைப் போல இந்த போதைப் பொருள் கலாச்சாரம் பள்ளி மாணவர்களை, இந்த நாட்டின் நம்பிக்கையை, இந்த நாட்டின் எதிர்காலத்தை கொலைகாரர்களாக மாற்றுகிற அந்த போதைப் பொருள் கலாச்சாரமும் ஜாதிய உணர்வுகளும் இன்றைக்கு தலை தூக்கி பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது தமிழகத்திலே. அதை அணைப்பதற்கு என்ன வழி என்று தெரியவில்லை. இந்த ஜாதிய தீயும் போதைப்பொருள் கலாச்சார சீரழிவையும் தடுப்பதற்கு முன்வருமா ஸ்டாலின் திமுக அரசு என்பதை இந்த தாய் தமிழ்நாட்டு மக்கள் கண்ணீரோடும் கவலையோடும் கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். விடிவு பிறக்கவில்லை. ஆகவே 2026 சட்டமன்ற தேர்தலிலே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியுடைய தலைமையிலே இந்த தாய் தமிழ்நாடை தலை நிமிர்ந்து நிற்பதற்கு நாம் அனைவரும் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் தலைமையிலே மக்களாட்சி மலர்வதற்கு ஆதரவளிக்க வேண்டும் என்று கேட்டு இந்த போதைப்பொருள் கலாச்சாரத்திலிருந்து தமிழ் சமுதாயத்தை மீட்டெடுத்து கள்ளச்சாராய சாவிலிருந்து தமிழகத்தை மீட்டெடுப்பதற்கு நாம் சூளுரை ஏற்க வேண்டிய காலம் கனிந்து வந்திருக்கிறது என்பதை நினைவு கூர்ந்து தமிழக மக்களை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். இந்த அரசிலிருந்து நாம் தமிழகத்தை மீட்டெடுத்து பாதுகாக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் வணங்கி கேட்டு அமைகின்றேன்.